தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. அறிவியல் ஏழாம் வகுப்பு அன்றாட வாழ்வில் வேதியியல். இக்காணொளியில் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக் கருத்துக்களை காண்போம். 1971 வங்காளதேச விடுதலைப் போரில் வெளியேறிய மக்கள் காலராவால் பாதிக்கப்பட்ட போது வாய்வழி நீரேற்று கரைசல் ORS மூலமாக இறப்பு விகிதம் 50% 3% குறைக்கப்பட்டது. இந்திய மருத்துவர் மகாலபாபைஸ் 1971 முதல் 1972 வரை காலராவை கட்டுப்படுத்துவதில் ORS இன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். மணிப்பூரில் காலரா தொற்றின் போது களச்சோதனையில் ORS முக்கிய பங்கு வகித்தது. மனித குடல் சுவரில் 20 லிட்டர் தண்ணீர் தொடர் பரிமாற்றம் நிகழ்கிறது. உடலின் திரவத்தில் 10%க்கும் அதிகமாக நீர் இழப்பு ஏற்பட்டால் இறப்பு நேரிடுகிறது. ஆகவே வயிற்றுப்போக்கினால் ஏற்படும் நீர்ப்போக்கினால் இறப்பு நேரிடுகிறது. ORS என்பது உப்பு, சர்க்கரை, நீர் கரைசல் ஆகும். இது நீர் பற்றாக்குறையை நீர் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் மூலம் மீட்டெடுக்கிறது. 90 முதல் 95% வயிற்றுப்போக்கு நோயாளிகளுக்கு இக்கரைசல் சிறந்த சிகிச்சை ஆகும். உடல் சரியாக இயங்குவதற்கு சோடியம் தேவை. சோடியம் இல்லையெனில் குடல் உறிஞ்சிகளால் தேவையான நீரை உறிஞ்ச முடியாது. சோடியம் அயனியானது செறிவின் அடிப்படையில் உடல் செல்லிற்கு செல்கின்றது. வயிற்றுப்போக்கினால் ஏற்படும் நீர் இழப்பினால் சோடியம், பொட்டாசியம் போன்ற தாது உப்புகளை உடல் இழக்கிறது. குளுக்கோசுடன் உப்பை எடுத்துக் கொள்ளும் போது நீர், உப்பு, குளுக்கோஸ் ஆகிய மூன்றையும் உடல் எடுத்துக்கொள்ளும் என்பதை டாக்டர் மகாலபாபைஸ் கண்டுபிடித்தார். சோடியம் மற்றும் குளுக்கோஸ் குடலின் நீர் உறிஞ்சும் தன்மையை துரிதப்படுத்துகிறது. இக்கண்டுபிடிப்பு இந்நூற்றாண்டின் முக்கிய மருத்துவ முன்னேற்றம் ஆகும். உணவுச் செரிமானம் வயிற்றில் சுரக்கும் இரைப்பை நீர் அல்லது ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தால் நடக்கிறது. வயிற்றுப் புறணிச் செல்கள் 1 முதல் 3 pH வரையிலான அமிலத்தை தாங்கும். அமிலத்தன்மை அல்லது நெஞ்செரிச்சலுக்கான மருந்து ஆண்டாசிட். இது ஒரு வலுவற்ற காரமாகும். அமில நீக்கிகள் sodium bicarbonate, calcium carbonate, magnesium hydroxide, magnesium carbonate.
அலுமினியம் ஹைட்ராக்சைடு நடுநிலையாக்கலுக்கு பயன்படுகின்றன. உலகின் முதல் ஆண்டிபயாடிக் பென்சிலின். இதை 1928இல் கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் பிளமிங் என்ற பிரிட்டிஷ் விஞ்ஞானி. பென்சிலின் பெனிசிலியம் நோட்டேட்டம் என்ற பூஞ்சையிலிருந்து கண்டறியப்பட்டது. இரண்டாம் உலகப் போரில் காயமடைந்த வீரர்களுக்கு பென்சிலின் பெரிதும் உதவியது. நிமோனியாவினால் ஏற்பட்ட இறப்பும் 18% 1% குறைந்தது. குளோரோபினிகால், டெட்ராசைக்ளின் என்பன புதிய வகை ஆண்டிபயாடிக்குகள். இவை செயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. ஆண்டிபயாடிக்குகளினால் பாக்டீரிய தொற்று நோய்களால் ஏற்படும் இறப்பு விகிதம் குறைந்திருக்கிறது. சளி மற்றும் புழு போன்ற வைரஸ் நோய்களுக்கு ஆண்டிபயாடிக்குகள் வேலை செய்வதில்லை. தொடர்ச்சியாக ஆண்டிபயாடிக்குகளை எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நலம். வலி நிவாரணிகள் அல்லது வலி நீக்கிகள் அனல்ஜீசக்ஸ் மைய அல்லது புற நரம்பு மண்டலத்தில் செயல்படுவது மூலம் உணர்வு நிலையை மாற்றாமல் வலியை குறைக்கிறது. பாரசிட்டாமால் வலி மற்றும் உடல் வெப்பநிலையை அதிகரிக்கும் புரோஸ்டாகிளாண்டின்களின் அளவை கட்டுப்படுத்துகின்றன. 1860இல் ஆல்பர்ட் நீம்மானின் கோகோ இலைகளிலிருந்து கோகைன் என்ற முதல் மயக்கமூட்டும் மருந்தை பிரித்தெடுத்தார். ஆஸ்பிரின் போதைத் தன்மையற்ற வலிநீக்கியாகும். கோடீன் போதைத் தன்மை வாய்ந்த வலிநீக்கியாகும். சாதாரணமாக மனித உடலின் வெப்பநிலை 98.4 முதல் 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். இந்நிலைக்கு மேல் உடல் வெப்பநிலை சென்றால் அது காய்ச்சல் ஆகும். உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துவது ஹைப்போதாலமஸ். நோய்த்தொற்றின் போது பைரோஜன்கள் ஹைப்போதாலமஸை அடைந்து புரோஸ்டாகிளாண்டினை வெளியிட உடல் வெப்பநிலை அதிகமாகிறது. உடல் வெப்பநிலை 105 டிகிரி பாரன்ஹீட்டை தாண்டும் போது புரதம் மற்றும் மூளையை தாக்கி நடுக்கம் மற்றும் வலிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. உடல் வெப்ப தணிப்பி ஆண்டிபைரட்டிக்ஸ் என்பது காய்ச்சலை குறைக்கும் வேதிப்பொருள். இவை புரோஸ்டாகிளாண்டின் உற்பத்தியை குறைத்து காய்ச்சலை குறைக்கின்றன. பாராசிட்டாமல் பொதுவான ஆண்டிபைரடிக்ஸ். ஆஸ்பிரின், இபுருஃபன், டைகோபினாக் ஆகியன பிற ஆண்டிபைரட்டிக்ஸ் ஆகும். குளியல் சோப், அயோட்டோபார்ம், பினாலிக் நீர்மங்கள், எத்தனால், போரிக் அமிலம் ஆகியன ஆண்டிசெப்டிக் ஆகும்.
பூண்டு, மஞ்சள், சோற்று கற்றாழை, வெங்காயம், முள்ளங்கி போன்றன இயற்கையான ஆண்டிசெப்டிக் ஆகும். கிருமிநாசினி டெட்டால் என்பது குளோரோசைலெனோல் மற்றும் தெர்பென்கால் சேர்ந்த கலவையாகும். அயோடின் டிங்க்சர் கூட்டல் 2 முதல் 3% ஆல்கஹால். நீர் கலந்த சோப்பு கரைசல், அயோடோஃபார்ம், பினாலிக் கரைசல்கள், எத்தனால் மற்றும் போரிக் அமிலம் ஆகியன கிருமிநாசினிகளாகும். டைஃபினைல் ஹைட்ரமைன், குளோர்பெனிரமைன், சிமிடிடின் ஆகியன ஒவ்வாமை பாதிப்பு நீக்க மருந்துகளுக்கான ஆண்டிஹிஸ்டமின்கள் எடுத்துக்காட்டுகளாகும். அனைத்து ஆண்டிசெப்டிக்குகளும் கிருமிநாசினிகள் ஆகும். அனைத்து கிருமிநாசினிகளும் ஆண்டிசெப்டிக்குகள் அல்ல. ஆண்டிசெப்டிக்குகள் உயிருள்ள செல்களின் மீது செயல்படுகிறது. கிருமிநாசினிகள் உயிரற்ற பொருட்களின் மீது தெளிக்கப்படுகிறது. வாய்வழி பயன்பாடு, வெளிப்புற பயன்பாடு, ஊசி மருந்துகள் வழியாக எடுத்துக் கொள்ளுதல் என்பன மருந்துகளை எடுத்துக்கொள்வதற்கான வழிமுறைகள். எரித்தல் என்பது ஓர் எரிபொருள் ஆக்சிஜனேற்ற காரணியின் முன்னிலையில் நிகழும் வேதி வினையாகும். ஆக்சிஜனுடன் வினை புரியும் எந்த ஒரு வினையும் ஆக்சிஜனேற்ற வினையாகும். அனைத்து எரித்தல் வினைகளும் வெப்ப உமிழ் வினையாகும். ஹைட்ரோ கார்பனை ஆக்சிஜனுடன் எரிக்கும் போது கார்பன் டை ஆக்சைடு, நீர், வெப்ப ஆற்றல் உண்டாகிறது. ஒரு பொருள் எரிவதற்கு தேவையான குறைந்தபட்ச வெப்பநிலை எரிவெப்பநிலை. ஒரு பொருள் எரி வெப்பநிலையை விட குறைவாக இருந்தால் தீப்பிடிக்காது. பெட்ரோல், ஆல்கஹால், LPG, திரவ பெட்ரோலிய எரிவாயு, CNG, அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு ஆகியன குறைந்த எரி வெப்பநிலை கொண்டவை. எனவே எளிதில் தீப்பற்றக்கூடியவை. நெருப்பு ஒரு பருப்பொருள். உப்புகளை ஆல்கஹால் கலவையுடன் சுடராக்கினால் பின்வரும் வண்ண சுடர்கள் உருவாகின்றன. அவையாவன: எப்சம் உப்பு வெண்மை சுடர், லித்தியம் உப்பு ஊதா சுடர், பொட்டாசியம் குளோரைடு இண்டிகோச சுடர், போராக்ஸ் பவுடர் பச்சை சுடர், கால்சியம் குளோரைடு மஞ்சள் சுடர், சமையல் உப்பு ஆரஞ்சு சுடர், ஸ்ட்ரான்சியம் குளோரைடு சிவப்பு சுடர். ஆவியாகாத பொருளைக் கொண்டுள்ளவை சுடரை உருவாக்காது. எடுத்துக்காட்டு: நிலக்கரி. சுடரானது மூன்று பகுதிகளைக் கொண்டது. அவையாவன சுடரின் வெளிப்புற பகுதி, நடுப்பகுதி, உட்புற பகுதி ஆகும்.
வெளிப்புற பகுதி முழுமையான எரிதல் நடைபெறும் நீல நிற பகுதியாகும். இது ஒளிராத பகுதியாகும். நடுப்பகுதி குறைவான எரிதல் நடைபெறும் மஞ்சள் நிற பகுதியாகும். இது ஒளிரும் பகுதியாகும். உட்புற பகுதி எரியாத வாயுக்கள் கொண்ட கருமை நிற பகுதியாகும். இது மிக குறைந்த வெப்ப பகுதியாகும். வெப்பச்சலன கொள்கையின்படி சுடரானது மேல்நோக்கி இருக்கிறது. ஒரு கிலோ எரிபொருளானது முழுமையாக எரிதல் நடைபெற்று வெளியிடப்படும் வெப்ப ஆற்றலின் அளவானது ஒரு கலோரிபிக் மதிப்பு. கார்பன் மோனாக்சைடு CO சுவாச பிரச்சனைக்கும், கார்பன் டை ஆக்சைடு CO2 உலக வெப்பமயமாதலுக்கும், கந்தகம் மற்றும் நைட்ரஜனின் ஆக்சைடுகள் SO2, NO2 அமில மழைக்கும் காரணமாகின்றன. எரிதல் வேகமாக எரிதல், தன்னிசையாக எரிதல், வெடித்தல், மெதுவாக எரிதல் என வகைப்படுத்தப்படுகின்றது. LPG திரவ பெட்ரோலிய எரிவாயு எரிதல் வேகமாக எரிதல் ஆகும். அறை வெப்பநிலையில் பாஸ்பரஸ் எரிதல் தன்னிசையாக எரிதல் ஆகும். சுவாசம் என்பது மெதுவாக எரிதல் ஆகும். தீயணைப்பான் நீர், நுரை, உலர்ந்த வேதித்துகள், கார்பன் டை ஆக்சைடு, நீர்ம இரசாயனம் என வகைப்படுத்தப்படுகிறது. நெருப்பு வகுப்பு E, B, C, D, A நெருப்பு என வகைப்படுத்தப்படுகிறது. வகுப்பு ஏ என்பது திடப்பொருளில், வகுப்பு பி என்பது திரவப் பொருளில், வகுப்பு சி என்பது வாயு பொருளில், வகுப்பு டி என்பது எண்ணெயில், வகுப்பு ஏ என்பது மின்சாரத்தில் ஏற்படும் தீயை குறிக்கிறது. நீர். வகுப்பு அ வகை தீயை அணைக்கவும் நுரை. வகுப்பு ஏ, பி வகை தீயை அணைக்கவும் உலர்தூள் அனைத்து வகுப்பு தீயை அணைக்கவும் கார்பன் டை ஆக்சைடு. வகுப்பு பி வகை தீயை அணைக்கவும் ஈரமான ரசாயனம். வகுப்பு ஏ, எஃப் வகை தீயை அணைக்கவும் பயன்படுகிறது. இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா? திரவ பெட்ரோலிய வாயு என்பது எது? 1. ஆக்சிஜனும் புரோப்பேனும். 2. மீத்தேனும் பியூட்டேனும். 3. புரோப்பேனும் பியூட்டேனும். 4. ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும். விடை புரோப்பேனும் பியூட்டேனும். சுற்றுச்சூழலை பாதிக்காத வாயு எது? 1. இயற்கை வாயு. 2. Carbon dioxide. 3. Carbon monoxide. 4. Nitrogen oxide. விடை இயற்கை வாயு. அடுத்ததாக இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போமா?
நிமோனியா மூச்சுக்குழாய் அழற்சி சிகிச்சையில் பயனுள்ள மருந்து எது? 1. ஸ்ட்ரெப்டோமைசின். 2. குளோரோம்பெனிகால். 3. பென்சிலின். 4. சல்பாகுனிடின். விடை பென்சிலின். ஆஸ்பிரின் என்பது பின்வருவனவற்றுள் எது? 1. ஆண்டிபயாடிக். 2. ஆண்டிபைரடிக். 3. மயக்க மருந்து. 4. சைக்கிடெலிக். விடை ஆண்டிபைரடிக். இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போமா? மெழுகுவர்த்தி சுடரில் வெப்பமான பகுதி எது? 1. நீலம். 2. மஞ்சள். 3. கருப்பு. 4. உள்பகுதி. விடை நீலம். ஒரு பொருள் தீப்பிடிக்க தேவையான மிக குறைந்த வெப்பநிலை எது? 1. கொதிநிலை. 2. உருகுநிலை. 3. எரிவெப்பநிலை. 4. உறைநிலை. விடை எரிவெப்பநிலை. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.